கடலூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். சிதம்பரம் தொகுதி விசிக வேட்பாளர் தொல் திருமாவளவனை ஆதரித்தும் மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை ஆதரித்தும் அவர் வாக்கு சேகரிக்கிறார். டெல்லி, பஞ்சாப், மேற்கு வங்காளம், கேரள மாநிலங்களில் இண்டி கூட்டணியில் உள்ள கட்சிகளே எதிரெதிராக போட்டியிடும் நிலையில் ஒருமித்த கருத்து இல்லாத போது எப்படி பிரதமரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். ஈரோடு தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோக்குமாரை ஆதரித்து கஸ்பாபேட்டையில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் ஜனநாயகம் இருக்காது என்று திமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு அமைச்சருமான துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சேலம் தொகுதி திமுக வேட்பாளர் டி எம் செல்வகணபதியை ஆதரித்து ஓமலூரில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், ஜனநாயகத்தை யார் அழிக்க பார்த்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் எதிரிகளாக இருந்தாலும் எதிர்ப்போம் என்றார். மது விற்பனை வருவாய் மூலம் நலத்திட்டங்கள் வழங்கும் நிலையை மாற்றிவிட வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தர்மபுரி வேட்பாளர் சௌமியா அன்புமணியை ஆதரித்து கடகத்தூரில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மதுவின் மூலம் பள்ளிச் சிறுவர்கள் மது பழக்கத்திற்கு ஆளாகி எதிர்காலத்தை தொலைத்து வருவதாக வேதனை தெரிவித்தார். இளைய தலைமுறையினர் வாழ்க்கையும் மது பழக்கத்தால் சீரழிந்து வரும் நிலையை பெண்கள் நினைத்தால் மாற்றலாம் என்றும் ராமதாஸ் கூறினார். கல்விக் கடன், விவசாய கடனை தள்ளுபடி செய்ய பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் பாஜக அரசு ஒன்றும் செய்யவில்லை என்று தமிழக சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக தூத்துக்குடி மாநகர பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், ஜிஎஸ்டியால் நடுத்தர அடித்தட்டு மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாக கூறினார். மத்தியில் பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது என்று தெரிந்ததும் இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் ஒவ்வொருவராக பாஜக கூட்டணியில் இணைந்து விட்டார்கள் என்று பாஜக மகளிரணி தேசிய தலைவரும் எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சி திட்டங்களுக்கு அதிகமான நிதியை மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது என்றார். புனிதமற்ற கூட்டணியை விட்டுவிட்டு பாஜகவில் சேருமாறு சிபிஎம் கட்சியை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் மாணிக் சர்க்காரை திரிபுரா முன்னாள் முதல்வர் பிப்லாப் தேப் வலியுறுத்தியுள்ளார். திருச்சியில் அரசு ஒப்பந்ததாரர் வீட்டில் நேற்றிரவு முதல் வருமான வரித்துறையினர் சோதனை நடைபெற்று வருகிறது. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் அருகே உள்ள கிராப்பட்டி சக்தி விநாயகர் கோவில் தெருவில் வசிக்கும் ஈஸ்வரமூர்த்தி பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்டவற்றில் ஒப்பந்ததாரராக இருந்து வருகிறார். இவர் வீட்டில் நேற்று இரவு முதல் ஏழுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தலுக்காக பணம் விநியோகம் செய்ய இவர் வீட்டில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பாக சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே கார் மரத்தின் மீது மோதியதில் நான்கு இளைஞர்கள் உயிரிழந்தனர். குமாரபாளையம் அருகே உள்ள சீராம்பாளையம் பகுதியில் நடைபெற்று வரும் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக வந்தபோது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பனைமரத்தின் மீது மோதியதில் காரில் பயணம் செய்த நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஒருவர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினார்.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற வாசகம் பொறிக்கப்பட்ட ராட்சத தேர்தல் விழிப்புணர்வு பலூன் பறக்கவிடப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட தேர்தல் அதிகாரி தொடங்கி வைத்தார். சாலையோர வியாபாரிகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களும் இந்த பேரணியின் போது வழங்கப்பட்டது. ஐபிஎல் கிரிக்கெட்டில் நேற்று ஹைதராபாத்தில் நடைபெற்ற போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. முதலில் பேட் செய்த சென்னை அணி நூற்று அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தது. பின்னர் விளையாடிய ஹைதராபாத் பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ஐபிஎல் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் ராஜஸ்தான் பெங்களூரு அணிகள் மோத உள்ளன. ராஜஸ்தானில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறவுள்ள போட்டியில் இரு அணிகளும் பலப்பரீட்சை நடத்த உள்ளன.